கடந்த 10 ஆண்டுகளில் பாஜகவில் இணைந்த 25 அரசியல் தலைவர்களில் 23 பேர் மீதான வழக்குகள் எவ்வித விசாரணையுமின்றி முடித்து வைக்கப்பட்டிருப்பது அம்பலமாகியுள்ளது.
எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது விசாரணை முகமைகள் தொடர்ந்த வழக்குகள் தொடர்பான புலனாய்வு கட்டுரை ஒன்றை இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேடு வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை பாஜகவில் இணைந்த பிற கட்சி தலைவர்கள் 25 பேரில் 23 பேர் மீதான வழக்குகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதை அந்த ஏடு அம்பலப்படுத்தியுள்ளது. சுதந்திரமாக செயல்பட வேண்டிய விசாரணை முகமைகளான அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகிய அமைப்புகள் ஒன்றிய பாஜக அரசால் அரசியல் ஆயுதங்களாக பயன்படுத்தப்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதை உறுதி செய்யும் வகையில் விசாரணை அமைப்புகளால் வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள் பாஜகவில் இணைந்தவுடன் அவர்கள் மீதான வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. இது குறித்து புலனாய்வு செய்து கட்டுரையை வெளியிட்டுள்ளது இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ். 2014ஆம் ஆண்டு முதல் விசாரணை அமைப்புகளால் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான எதிர்க்கட்சித் தலைவர்கள் 23 பேர் மீதான வழக்குகள் அவர்கள் பாஜகவில் இணைந்த உடனேயே நடவடிக்கை எடுக்கப்படாமல் நிறுத்தியும் முடித்தும் வைக்கப்பட்டதை ஆதாரங்களுடன் கட்டுரையாக வெளியிட்டுள்ளது இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேடு. தேசியவாத காங்கிரஸ் கட்சித் தலைவர் சரத் பவாரின் அண்ணன் மகனான அஜித் பவார் அமைச்சராக இருந்தபோது அவர் மீது 70,000 கோடி ரூபாய் நீர்ப்பாசன ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அத்துடன் மேலும் 8 வழக்குகளை ஊழல் தடுப்பு பிரிவு தொடர்ந்தது. அவர் 2019ஆம் ஆண்டு திடீரென பாஜகவுடன் நெருக்கம் காட்டிய போது அனைத்து வழக்குகளையும் ஊழல் தடுப்பு பிரிவு ரத்து செய்தது. கூட்டுறவு வங்கி முறைகேடு புகாரில் 2019ஆம் ஆண்டு அஜித் பவார் உள்ளிட்ட சிலர் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்த நிலையில் 2022இல் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் அஜித் பவாரின் பெயர் இடம்பெறவில்லை. அதைத் தொடர்ந்து 2023இல் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்து பாஜக கூட்டணியில் அஜித் பவார் இணைந்தார். இதையடுத்து அஜித் பவார் மீதான வழக்கை அமலாக்கத்துறை முடித்து வைத்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மற்றொரு தலைவரான பிரஃபுல் பட்டேல் கடந்த ஆண்டு அஜித் பவாரோடு சேர்ந்து பாஜக கூட்டணியில் இணைந்தார். இதனால் அவர் மீதான ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் இணைப்பு முறைகேடு வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரணையின்றி நிறுத்தி வைத்துள்ளது. இதேபோல் காங்கிரஸில் இருந்து பாஜகவில் சேர்ந்த தற்போதைய அசாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா, மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இருந்து பாஜகவில் இணைந்த சுவேந்து அதிகாரி உள்ளிட்டோரின் வழக்குகளும் விசாரணையின்றி முடித்து வைக்கப்பட்டுள்ளன.
காங்கிரஸில் இருந்து விலகி தனி கட்சி தொடங்கிய பிறகு பாஜகவில் இணைந்த கேப்டன் அமரிந்தர் சிங்கின் மகனான ரணீந்தர் சிங் மீதான அந்நிய செலாவணி வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரணையின்றி நிறுத்தி வைத்துள்ளது. மராட்டிய முன்னாள் முதலமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான அசோக் சவான் அண்மையில் பாஜகவில் இணைந்தார். இதனால் 2011ஆம் ஆண்டு சிபிஐ தொடர்ந்த ஆதர்ஷ் குடியிருப்பு வழக்கு விசாரணையின்றி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் பாஜகவில் இணைந்த மொத்தம் 25 பேரில் 20 பேரின் வழக்குகள் விசாரணை எதுவுமின்றி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. 3 பேரின் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளன. ஊழல் வழக்குகளுக்கு பயந்து கடந்த 10 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து அதிகபட்சமாக 10 தலைவர்கள் பாஜகவில் சேர்ந்துள்ளனர். சிவசேனா, தேசியவாத காங்கிரஸில் இருந்து தலா 4 பேரும், திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து 3 பேரும், தெலுங்கு தேசம் கட்சியில் இருந்து இருவரும், சமாஜ்வாதி கட்சி, YSR காங்கிரஸில் இருந்து தலா ஒருவர் என 25 பேர் ஊழல் வழக்குகள் காரணமாக பாஜகவில் இணைந்துள்ளதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 6 முக்கிய தலைவர்கள் பாஜகவில் இணைந்துள்ளனர். பாஜகவில் சேர்ந்ததால் ஆதாயமடைந்த 25 பேரில் அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல் உள்ளிட்ட 12 பேர் மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.